வணக்கம். பொதுவா பார்த்தா சிவராத்திரிங்கிறது ராத்திரி முழுக்க கண்முழிச்சு சிவனை வழிபடுற ஒரு நாள். ஆனா எதுக்காக இந்த ஒரு குறிப்பிட்ட ராத்திரிக்கு இவ்வளவு முக்கியத்துவம்? முதல்ல இந்த ராத்திரியோட அடிப்படை என்ன, எதிலிருந்து இது தொடங்குதுங்கிற கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக பாற்கடலை கடைஞ்ச கதை நமக்கு தெரியும் இல்லையா? ஆனா அமிர்தம் வர்றதுக்கு முன்னாடி பிரபஞ்சத்தையே அழிக்கக்கூடிய ஆழக்கால விஷம் வெளிவந்தது. அந்த விஷத்தோட வெப்பம் தாங்காம உலகமும் அழியும் நிலைக்கு வந்துடுச்சு. எல்லாரும் ஓடி போய் சிவனிடம் தஞ்சம் அடையறாங்க. உயிர்களை காக்கிறதுக்காக சிவன் வந்து எந்த தயக்கமும் இல்லாம அந்த ஆழக்கால விஷத்தை எடுத்து அருந்த துணிக்கிறார். ஆனா பக்கத்துல இருந்த பார்வதி தேவி அந்த விஷம் ஒரு உடலுக்குள்ள போய் அவரை பாதிக்க கூடாதுன்னு சட்டுன்னு அவரோட தொண்டையை பிடிக்கிறாங்க. விஷம் தொண்டையிலேயே நின்னுடுது. அந்த விஷத்தோட சக்தியால அவரோட கழுத்து நீல நிறமா மாறிடுது. அதனாலதான் அவருக்கு நீலகண்டன்னு ஒரு பேர் வந்தது. பிரபஞ்சத்தை காப்பாத்த சிவன் அந்த மாபெரும் தியாகத்தை செஞ்ச அந்த இரவு தான் சிவராத்திரி. சிவன் விஷத்தை அருந்தின பிறகு அதோட வீரியம் அவரை பாதிக்க கூடாதுன்னு தேவர்கள் எல்லாரும் இரவு முழுக்க கண் விழிச்சு அவரை துதிச்சு பிரார்த்தனை செஞ்சாங்க. அந்த நிகழ்வோட தொடர்ச்சி தான் பக்தர்களும் இரவு முழுக்க உறங்காம விரதம் இருந்து சிவனை வழிபடுற வழக்கம். அந்த ஒரு இரவு விழித்திருந்து வழிபடுறது வருஷம் முழுக்க சிவராத்திரி விரதம் இருந்த பலனை கொடுக்கணும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. சிவன் தனக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை, குறிப்பிட்ட உருவமும் இல்லைங்கிற ஒரு பெரிய உண்மையை உணர்த்தினதும் இதே சிவராத்திரி ராத்திரியில தான் சொல்றாங்க. ஒரு கட்டத்துல பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் இடையில் நம்ம ரெண்டு பேர்ல யார் பெரியவர்னு ஒரு அகந்த வந்துடுது. அந்த போட்டி பூதாகரமாகும் போது சிவபெருமான் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அடிமுடி காண முடியாத ஒரு பிரம்மாண்டமான ஜோதிலிங்கமா, அதாவது ஒரு ஒளி பிழம்பா தோன்றார். அந்த ஒளிப்பிழம்போட உச்சியை பார்க்க பிரம்மா அன்னப்பறவை உருவம் எடுத்து மேல பறந்து போறார். அதோட அடியை பார்க்க விஷ்ணு பன்றி உருவம் எடுத்து பூமியை கொடைஞ்சுக்கிட்டு கீழே போறார். பல யுகங்கள், கற்பனை செய்ய முடியாத தூரம் ரெண்டு பேரும் பயணிச்சும் அதோட ஆரம்பத்தையோ முடிவையோ அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அப்போதான் அவங்களுக்கு புரியுது, தங்களோட சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு பேர் உண்மை இருக்குன்னு. அவங்க தங்களோட அகந்தையை விட்டுட்டு அந்த ஜோதியை வணங்குறாங்க.
அதே சமயம் சிவன் பார்வதி திருமணம்னு ஒரு மங்களகரமான நிகழ்வும் இதே ராத்திரியில நடந்ததா உங்க குறிப்புகள் சொல்லுதே. இந்த ரெண்டு நேரெதிரான விஷயங்களையும் இந்த ஒரே இரவு எப்படி இணைக்குது?
இதுதான் இந்த இரவின் அதிசயம். சிவம் சக்தி தத்துவத்தோட மையமே இதுதான். ஜோதிர்லிங்க கதை சிவத்தை எல்லையற்ற, நிலையான, உருவமற்ற பிரபஞ்ச ஆற்றலா காட்டுது. அதை சிவம்னு சொல்லலாம்.
சரி.
ஆனா அந்த ஆற்றல் இயங்கணும், படைக்கணும், வெளிப்படணும் இல்லையா? அந்த வெளிப்பாடு தான் சக்தி. பார்வதி தேவி தான் அந்த சக்தியின் வடிவம். கடும் தவம் செஞ்சு பார்வதி தேவி சிவனை மணந்து கொண்ட அந்த நிகழ்வு உருவமற்ற சிவமும் உருவம் கொண்ட சக்தியும் இணைந்ததை குறிக்குது. இந்த ரெண்டும் இணையும் போதுதான் பிரபஞ்சமே முழுமையடையுது. அதனால இந்த இரவு கடவுளோட உருவமற்ற தன்மையையும் கொண்டாடுது. அதே சமயம் பிரபஞ்சத்தின் படைப்பு சக்தியான சிவசக்தி ஐக்கியத்தையும் கொண்டாடுது.
ஆனா சாதாரண மக்கள் இதையெல்லாம் எப்படி தங்களோட வழிபாட்டுல கொண்டு வராங்க?
மாலை 6 மணிலிருந்து காலை 6 மணி வரைக்கும் இருக்கிற 12 மணி நேரத்தை 3 மணி நேரத்துக்கு ஒரு ஜாமம்னு நாலா பிரிப்பாங்க. ஒவ்வொரு ஜாமத்திலையும் சிவலிங்கத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளால் அபிஷேகம் செய்வாங்க. அது ஒவ்வொன்னுக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. முதல் ஜாமம் பாலாபிஷேகம். பால் ஆரோக்கியத்தோட சின்னம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்ற மாதிரி எந்த ஒரு தேடலை தொடங்குறதுக்கும் ஆரோக்கியமான உடல் அவசியம். அதனால முதல்ல ஆரோக்கியத்தை வேண்டுறாங்க.
சரி, உடல் ஆரோக்கியம் கிடைச்சாச்சு. அடுத்தது இரண்டாம் ஜாமத்துல தயிர் அபிஷேகம். அது எதுக்கு?
தயிர் பாலோட செறிவான வளமான நிலை. இது செல்வத்தையும் வாழ்க்கைக்கு தேவையான பொருள் வளத்தையும் குறிக்குது. ஆரோக்கியமான உடலோட இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தேவையான பௌதீக வளம் வேணும் இல்லையா? அதை வேண்டது தான் தயிர் அபிஷேகம்.
ஓகே, ஆரோக்கியம், செல்வம், இது ரெண்டும் உலக வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அடுத்த ரெண்டும் ஆன்மீக தேடலா? மூணாவது ஜாமத்துல நெய் அபிஷேகம், நாலாவது ஜாமத்துல தேன் அபிஷேகம். இதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, இப்போ தேடல் அடுத்த கட்டத்துக்கு போகுது. நெய் பாலோட இறுதி நிலை, தூய்மையான சாரம். அதுபோல உலகப் பற்றுகள், தேவைகள் பூர்த்தியான பிறகு ஒரு மனிதன் ஆன்மீக விடுதலை, அதாவது மோட்சத்தை நாட ஆரம்பிக்கிறான்.
பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை.
ஆமாம், அதத்தான் நெய் அபிஷேகம் குறிக்குது.
அப்போ கடைசியா தேனாபிஷேகம். மோட்சத்துக்கு அப்புறம் என்ன இருக்கு?
4ஆம் ஜாமம் விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்துல செய்யப்படுற தேனாபிஷேகம் ஞானத்தை குறிக்குது. தேன் இயற்கையோட இனிமையான தூய்மையான பரிசு. அது மாதிரி மோட்சத்தையும் தாண்டி பிரபஞ்சத்தோட பேருண்மையை உணர்றது, பேரறிவு அடையறது தான் ஆன்மீக பயணத்தோட உச்சம். அந்த மேலான ஞானத்தை வேண்டது தான் தேனாபிஷேகம். ஆக ஆரோக்கியம், செல்வம், மோட்சம், ஞானம்னு ஒரு மனிதனோட முழுமையான வாழ்க்கைக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி இந்த 4 அபிஷேகங்களும் அமைஞ்சிருக்கு.
நம்மள பல பேர் சடங்குகளை ஏன் எதுக்குன்னு தெரியாமலே செய்வோம். ஆனா இப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு அடுத்த முறை ஒரு அபிஷேகத்தை பார்க்கும்போது அதோட பார்வை மொத்தமா மாறிடும்.
ஆமாம், நிச்சயமா.
சரி, இவ்ளோ தத்துவங்கள் இருந்தாலும் நாள் முழுக்க சாப்பிடாம ராத்திரி முழுக்க தூங்காம இருக்கிறது உடம்புக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமாச்சே. இப்படி உடலை வருத்துக்கிறதுக்கு என்ன காரணம்? இது மன ரீதியா எப்படி ஒருத்தருக்கு உதவுது? தமோ குணம் குறையும்னு ஒரு குறிப்பு சொல்லுது. தமோ குணம்னா வெறும் சோம்பல் மட்டும்தானா?
இல்ல, தமோ குணங்கிறது வெறும் உடல் சோம்பல் இல்ல. அது ஒரு மனநிலை. மனசோட மந்த நிலை, அறியாம, குழப்பம், எதிர்மறை எண்ணங்கள், ஒத்தி போடுற குணம்னு எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு இருள். இந்திய தத்துவங்களின்படி இரவு நேரங்கிறது இயற்கையாவே தமோகுண ஆதிக்கம் செலுத்துற நேரம். அந்த நேரத்துல நம்மளோட இயல்பான உந்துதல் தூங்கணுங்கிறது தான். ஆனா அந்த இயற்கையான உந்துதலை எதிர்த்து நம்மளோட அடிப்படையான பசி, தூக்கங்கிற ஆசைகளை துறந்து நம்ம மனசை இறை சிந்தனையில செலுத்துறது நமக்குள்ள இருக்கிற அந்த அறியாமைங்கிற இருளை ஜெயிக்கிறதுக்கான ஒரு மிக சக்தி வாய்ந்த குறியீடு செயல். இது ஒரு மன உறுதி பயிற்சி. ஜாதக தோஷங்கள், வாழ்க்கை தடைகள்னு இதெல்லாம் விதியோட வெளிப்பாடுகள்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா இந்த சிவராத்திரி விரதம் போன்ற சுய கட்டுப்பாட்டு பயிற்சிகள் மூலமா நம்ம மன உறுதியால அந்த விதியோட தாக்கத்தை குறைக்க முடியும், ஏன் விதியே வெல்ல முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இது கொடுக்குது. மனச ஜெயிச்சவன் உலகத்தையே ஜெயிக்கலாங்கிறது தான் இதோட அடிப்படை தத்துவம். நம்ம அடிப்படை ஆசைகளை கட்டுப்படுத்த முடியும் போது வாழ்க்கையில வர பெரிய சவால்களை எதிர்கொள்ற மன தைரியமும் நமக்கு கிடைக்கும்.
இப்போ இந்த தத்துவங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுகிட்டு ஒருத்தர் சிவராத்திரிய அர்த்தமுள்ளதா கடைபிடிக்கணும்னு நினைச்சா அவங்களுக்கு என்ன வழிகாட்டுதல்கள் இருக்கு? கோயிலுக்கு போறது மட்டும் போதுமா?
கோயிலுக்கு போறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்க நிலவர கூட்டு பிரார்த்தனையோட அதிர்வலைகள் தனிப்பட்ட வழிபாட்டை விட சக்தி வாய்ந்ததா கருதப்படுது. ஆனா அங்க போய் என்ன செய்யறோங்கிறது அதை விட முக்கியம். சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமானது வில்வ இலைன்னு சொல்லப்படுது. அதுல இருக்கிற 3 இதழ்களும் சிவனோட முக்கண்கள், முக்குணங்கள், அதாவது சத்வம், ரஜஸ், தமஸ், அப்புறம் படைத்தல், காத்தல், அழித்தல்ங்கிற முத்தொழில்கள்னு பல விஷயங்களை குறிக்குது. அதனால வில்வ இலையால அர்ச்சனை செய்யும்போது நாம சிவனோட முழு தத்துவத்தையும் வணங்குறதா அர்த்தம்.
சரி, அர்ச்சனைக்கு வில்வம், மந்திரத்துக்கு ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்துக்கு பின்னாடி என்ன தத்துவம் இருக்கு? இத சொல்றதால என்ன நடக்கும்னு நம்பப்படுது?
ஓம் நம சிவாயாங்கிறது பஞ்சாட்சர மந்திரம், அதாவது 5 எழுத்து மந்திரம். இதுல இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் பிரபஞ்சத்தோட 5 மூலங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றை குறிக்குது. இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது பிரபஞ்சத்தோட அடிப்படை ஆற்றலோட நாம இணையறோம்னு, நம்ம உடலிலையும் மனசுலையும் ஒரு நேர்மறையான அதிர்வு ஏற்படுதுன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. இது மனசை அமைதிப்படுத்தி ஒருமுகப்படுத்த உதவுது. நீலகண்டனோட தியாகம் நமக்கு கருணையையும், சிவன் பார்வதி திருமணம் படைப்பின் சமநிலையையும், ஜோதிலிங்கம் எல்லையற்ற உண்மையையும் காட்டுது. பாலாபிஷேகம் முதல் தேனாபிஷேகம் வரைக்கும் இருக்கிற சடங்குகள் ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு வழிகாட்டுது. இது எல்லாம் சேர்ந்துதான் இந்த இரவை ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக அனுபவமா மாத்துது.
வெறும் ஒரு பண்டிகையா நாம தெரிஞ்சு வச்சிருந்த சிவராத்திரிக்கு இவ்ளோ ஆழமான பரிமாணங்கள் இருக்கிறது உண்மையிலே பிரமிக்க வைக்குது. இறுதியாக நீங்க சிந்திப்பதற்கான ஒரு எண்ணம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில, நம்முடைய தொழில், உறவுகள், தனிப்பட்ட வளர்ச்சியில நம்மள முன்னேற விடாம தடுக்கிற அந்த தமோ குணம் அல்லது உள் இருள் எதுவா இருக்கும்? அது ஒரு கெட்ட பழக்கமா இருக்கலாம், ஒரு தேவையற்ற பயமா இருக்கலாம், இல்ல நம்மள முடக்கி போடுற ஒரு நீடித்த சோம்பலா இருக்கலாம். அந்த இருளை ஜெயிக்கிறதுக்கான உங்க தனிப்பட்ட சிவராத்திரி எது?
ஓம் நம சிவாய. பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிர்ந்து சிவபக்தியை பரப்புங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம்.